பால் மணக்குது பழம் மணக்குது பழனி மலையிலே. பால் மணக்குது பழம் மணக்குது பழனி மலையிலே. பாறை சுற்றி முருகன் நாமம் எங்கும் ஒலிக்குதாம். பழனி மலையை சுற்றி முருகன் நாமம் எங்கும் ஒலிக்குதாம். முருகா உன்னை தேடி தேடி எங்கும் காணேனே அப்பப்பா. முருகா உன்னை தேடி தேடி எங்கும் காணேனே அப்பப்பா. எங்கும் தேடி உன்னை காணா மனமும் வாடுதே. எங்கும் தேடி உன்னை காணா மனமும் வாடுதே. முருகா உன்னை தேடி தேடி எங்கும் காணேனே. முருகா உன்னை தேடி தேடி எங்கும் காணேனே. தேனிருக்குது திணை இருக்குது தென் பழனியிலே. தேனிருக்குது திணை இருக்குது தென் பழனியிலே. தெருவை சுற்றி காவடியாட்டம் தினமும் நடக்குதாம். தெருவை சுற்றி காவடியாட்டம் தினமும் நடக்குதாம். பால் காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடியாம். பால் காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடியாம். சர்க்கரை காவடி சந்தன காவடி சேவல் காவடியாம். சர்ப்ப காவடி மச்ச காவடி புஷ்ப காவடியாம். மலையை சுற்றி காவடியாட்டம் தினமும் நடக்குதாம். மலையை சுற்றி காவடியாட்டம் தினமும் நடக்குதாம். வேலனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா. அதோ வராண்டி பழனி ஆறு முகந்தாண்டி, அவன் போனா போராண்டி முருகன் தானா வராண்டி. வேல் இருக்குது மயில் இருக்குது விராலி மலையிலே. வேல் இருக்குது மயில் இருக்குது விராலி மலையிலே. அந்த விராலி மலையிலே மலையை சுற்றி மயிலின் நாட்டம் தினமும் நடக்குதாம். விராலி மலையை சுற்றி மயிலின் நாட்டம் தினமும் நடக்குதாம். முருகா உன்னை தேடி தேடி எங்கும் காணேனே அப்பப்பா. முருகா உன்னை தேடி தேடி எங்கும் காணேனே. முருகா முருகா முருகா. பால் மணக்குது பழம் மணக்குது பழனி மலையிலே.